இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகள் பனிரெண்டு பேரையும் அழைத்து அவர்களுக்கு ஆசி வழங்குவதை நாம் கேட்டோம், வாசிக்க கேட்டோம். அதிலும் முக்கியமாக ஒரு பிள்ளைக்கு ஆசியை ரொம்ப அதிகமாக சொல்லி சொல்லிக்கிட்டு வரிசையாக வர்றதை தான் இன்றைய வாசகமாக நாம் கேட்டோம். யார் அந்த பிள்ளை? அந்த பிள்ளையினுடைய பெயர் என்ன? சரியா கவனிச்சிருக்கோமா? லைட்டா கவனிக்கலன்னு நினைக்கிறேன். ஒரு பிள்ளையோட பேரை சொல்றாரு. அவன் சிங்கம் போல, ஆண் சிங்கம் என பெண் சிங்கம் என சென்று வேட்டையாடி அவன் கொண்டு வருவான். மற்ற பிள்ளைகள் எல்லோருமே அவனுக்கு கீழாக இருப்பார்கள். அவனுடைய ஆட்சி என்றென்றைக்கும் தொடர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். அவனுடைய குடும்பமானது தலை தோங்கி செழித்தோங்கி இருக்கும். மற்றவர்கள் எல்லோரும் அவனுக்கு அடிமைகளாக இருந்து அவன் சொல்வதை கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதல் வாசகத்துல ஒரு குழந்தைக்கு அப்படிப்பட்ட ஒரு அபரிவிதமான ஒரு ஆசை ஆசியை யாக்கோபு கொடுத்து கொண்டிருக்கிறார். யார் அந்த பிள்ளை அப்படின்னா, கரெக்டா சொல்றீங்க, சத்தமா சொல்லலாம், யூதா அப்படிங்கிற ஒரு பிள்ளை. இன்றைக்கு அதே போல நற்செய்தி வாசகத்துல முதலாவதாக ஒருவருடைய பெயர் வருகிறது, தாவீது. இரண்டாவதாக ஆபிரகாம். ஆபிரகாம் முடிச்ச பிற்பாடு யாருடைய யாருடைய பேரு? ஈசாக்கு. யாக்கோபு. யாக்கோபுடைய பேர் வந்த பிற்பாடு உடனே யார் பேர் வருது? யூதா. சோ யாக்கோபுக்கு பன்னெண்டு பிள்ளைகள் இருந்தாலும் எந்த பிள்ளையினுடைய பேர் வருது அங்க? யூதா அப்படிங்கிற யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும் அப்படி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் யூதா. சோ யூதா குலம். சரி, எதற்காக இந்த வாசகங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னா, கடவுள் வாக்கு மாறாவதராக வாக்கு மாறாதவராக, வாக்கை செயல்படுத்துபவராக, கடவுள் மக்களோடு தொடர்ந்து இருந்து செயலாற்றுபவராக இருக்கிறார் என்பதை உணர்த்தத்தான் இந்த வாசகங்கள், இந்த இரண்டு வாசகங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் இந்த திருவருகை காலத்தில் யூதா குலம், உன்னுடைய அரசு நிலைத்து நிற்கும். இங்கேயும் யூதாவும் அவருடைய புதர் சகோதரர்களும் சொல்லிட்டு யூதாவை முன்னிலைப்படுத்துகிறார்கள். இந்த யூதாவின் குலத்தோன்றலாக தாவீது, தாவீதினுடைய குலத்தோன்றலாக அந்த தாவீதினுடைய வழிமரபுல தான் யார் தோன்றா? யோசேப்பு. யோசேப்பு யோசேப்புக்கு யாருக்கு மன ஒப்பந்தமாகிறது? அன்னை மரியாவுக்கு. இவர்கள் இருவருக்கும் யாரு பிறக்கிறாரு? இயேசு கிறிஸ்து பிறக்கின்றார். சோ வாக்கு மாறாத தெய்வன் இல்லையா? யூதாவினுடைய அந்த தான் முன்குறித்து சொன்னதை கடைசி வரைக்கும் நிறைவேற்றி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறவராக யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தா கடவுள் இருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு அப்படியே வரிசையா வாசிக்க கேட்டோம். இவருடைய மகன் இவர், இவருடைய மகன் இவர், இவருடைய மகன் இவர், இவர் இவருக்கு தோன்றினார், அவர் அவருக்கு தோன்றினார் அப்படி சொல்லிட்டு வரிசையா அப்படியே படிக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இது உணர்த்துகின்ற செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, மனிதர்களை கடவுள் எப்போதும் விட்டு கொடுப்பது கிடையாது. அவருடைய வரலாற்றிலே அவர் முக்கிய பங்காற்றுகிறவராக, வரலாற்றில் பங்கெடுத்தவராக அவர் இருக்கிறார். மனிதருடைய வரலாற்றில் கடவுளை நீக்கிவிட்டு இந்த வரலாறானது இருக்கவே முடியாது. அதனாலதான் இந்த வரலாறு வரலாறானது இப்ப உலக வரலாறை எப்படி சொல்றாங்க? கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடவுள் மனிதரை விட்டு எப்போதும் நீங்காதவராக, மனித வரலாற்றில் பங்கெடுத்தவராக கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத நாம மறந்துவிட கூடாது என்பதற்காக இது சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இதுல வந்து இஸ்ரேல் மக்கள் எத்தனையோ இடங்கள்ல அடிமைகளாக இருந்திருக்கிறார்கள். எகிப்து தேசத்துல அடிமையா இருந்திருக்கிறாங்க, சிரியாவுல அடிமைகளாக இருந்திருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நாம இந்த வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகத்துல ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல அடிமையாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி வாசிக்க கேட்டோம். எந்த பிளேஸ் அது? பாபிலோனியாவில் அடிமைகளாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது எதற்காக இந்த அடிமைத்தனத்தை கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் உருவகப்படுத்தி பார்க்கின்ற பொழுது, அன்பிற்குரியவர்களே, மனித இனமானது நாம் எல்லோருமே பாவத்திற்கு அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அத்தகைய பாவ தலையிலிருந்து மீட்க வல்லவராக இறைமகன் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அந்த மீட்பர் இந்த மனிதராக தோன்றி நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மை மீட்டு புதிய வாழ்வை, புனித வாழ்வை, நிலையான வாழ்வை, நிறையான நிறைவான வாழ்வை கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்றதுக்காகத்தான் இந்த பாபிலோனியன் அடிமை தளத்தை அங்கே கொடுத்திருக்கிறார்கள். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குடும்பத்துல நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இப்படி ஒரு ஜீனியாலஜி நம்மளுக்கும் வந்து வரலாறு அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? மூதாதையர் பட்டியல் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கும் எனக்கும் ஒரு குறிப்பிட்ட ஏ இது வரைக்கும் தெரியும். என்னுடைய அப்பா யாருன்னு சொல்லி கேட்டா, அப்பா அம்மா யாருன்னு சொல்லிட்டா சொல்லுவேன். எங்க அப்பா அம்மாவுடைய அப்பா அம்மா யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, என்னுடைய தாத்தா பாட்டி யாருன்னு சொல்லி கேட்டா சொல்ல முடியும். அதுக்கு மேல உன்னுடைய கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி யாருன்னு சொல்லி கேட்டா கொஞ்சம் எங்க தாத்தாவுடைய தாத்தா கிட்ட கே எங்க தாத்தா கிட்ட கேட்டு அவங்கள்ட்ட கே சொல்ல முடியும், கேட்டா சொல்ல முடியும். ஆனா நிறைய பேருக்கு அந்த மூன்று ஜெனரேஷன் இல்லையா, என்னுடைய அப்பா அம்மா, என் அப்பா அம்மாவுடைய அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மாவுடைய அவங்க அப்பா அம்மா, அவ்வளவுதான். அவ்வளவு வரைக்கும் நல்லா தெரியும். அதுக்கு மேல உள்ளதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. இன்றைக்கு கொடுக்கப்பட்ட இந்த பெரிய நீண்ட இந்த மூதாதையர் பட்டியல் இது ஒரு புறம் இருக்க, நம்முடைய பட்டியலையும் வைத்துக்கொண்டு நாம கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம்னா நிறைய பேர் நமக்குள்ளாக சொல்லி கொண்டு அப்படியே தூக்கி விட்டுட்டு தெரியும். நான் யார் தெரியுமா, நான் அந்த அந்த அது ம் நாங்கெல்லாம் அந்த ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவங்க, நாங்கெல்லாம் இந்த பரம்பரையில அப்படி வந்தவங்க, நாங்கெல்லாம் அப்படியே வேற லெவல்ல அப்படிலாம் இருந்தவங்க, எங்களை மாதிரியான ஒரு ஏன்னா கிடையவே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. எல்லாருமே ஆண்ட பரம்பரைன்னா யாரு தான் ஆளாம இருந்தது அப்படின்றது தெரியாத லெவலுக்கு எல்லாருமே தூக்கி விட்டு ஆண்ட பரம்பரை. அன்பிற்குரியவர்களே, இந்த பரம்பரையை சொல்லி உணர்த்துவதற்காக இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒரு பரம்பரையிலிருந்து வந்தாரு, அதனால அவர் இப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லி சொல்லுவதற்காக இந்த மூதாதையர் பட்டியலானது கொடுக்கப்படவில்லை. மாறாக இந்த மூதாதையர் பட்டியல் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம சொல்ல கொஞ்சம் முன்னாடி சிந்திச்சது போல, நாம எல்லோருமே பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்விலிருந்து நாம் மாற்றம் பெற வேண்டும், மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து தோன்றுகிறார் என்பதை சொல்வதற்காக மட்டுமல்லாமல், அன்பிற்குரியவர்களே, நான் இந்த பரம்பரை அந்த பரம்பரைன்னு சொல்லி நீங்க மகிழ வேண்டிய அவசியம் கிடையாது, அதில் நீங்கள் பெருமை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. மாறாக கடவுளுடைய பிள்ளைகள் என்பதில் நீங்களும் நானும் பெருமை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருமே கடவுளுடைய பிள்ளைகள். இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த இனம் அந்த இனம், இந்த மொழி அந்த மொழி, இப்படிப்பட்ட புண்ணியம் அந்த அப்படிப்பட்ட பாவி அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிரித்து பார்க்காமல், ஏன்னா அங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது நிறைய புனிதர்களும் இருக்கிறார்கள் இந்த மூதாதையர் பட்டியல்ல. நம்பிக்கை கொண்ட ஆபிரகாமும் இருக்கிறார், அதே போல மிகுந்த நம்பிக்கையோடு வாழ்ந்த தாவீதும் இருக்கிறார். அதே தாவீது பாவம் செய்து கடவுளுக்கு எதிராக வாழ்ந்த அந்த தாவீதும் இருக்கிறார். இப்படி கடவுளுக்கு எதிராக பாவம் செய்த சில பெண்களும் அங்கே இருக்கிறார்கள். இப்படி எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு மூதாதையர் பட்டியலில் கடவுள் இருக்கிறார். நாமும் அது போலதான், எல்லாருமே பெர்ஃபெக்ட் பீயிங் கிடையாது. We are not perfect beings. நம்ம எல்லாருமே முழுமையாக நிறைவடைந்தவர்களாக இல்ல. எல்லாருக்குள்ளேயும் ஒரு குறை இருக்குது. அப்ப அந்த குறையை நிறைவாக்குபவராக யார் வருகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கடவுள் தான் வருகிறார். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த குறையை நிறைவாக்கி நிலை வாழ்வை பெற்றவர்களாக, கடவுளுடைய முகத்தை முகத்தோடு முகமாக பார்க்கக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்பதற்காக இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வருகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு, வீண் பெருமை பாராட்டி கொண்டு வாழாமல், வீண் பெருமைகளை தூக்கி கொண்டு அப்படியே பேரோட இன்னொரு பேரு சேர்த்து அதை போட்டு தான் எதுல இதுல கூட எழுதும் போது கூட அதை சொல்லுவாங்க. எதுல எங்க மாஸ் இன்டென்ஷன், இந்த நன்மைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது கூட சோ அண்ட் சோ ஆ அப்படி சொல்லிட்டு ஒன்னு சேர்த்துருங்க சாமி, அதையும் சேர்த்து சொல்லுங்க சாமி, இதையும் சேர்த்து சொல்லுங்க. எதற்காக? வீண் பெருமை வேண்டாம். ஏன்னா எல்லாத்துலயுமே பாவிகளும் இருக்கிறாங்க, புனிதர்களும் இருக்கிறார்கள், நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். நாம் பெருமை கொள்வது ஒன்றே ஒன்றில் மட்டும், நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதில் மட்டும். அன்பிற்குரியவர்களே, அத்தகைய பெருமையை, நிலையான பெருமையை, நிலையான புகழை நாம் பெற்றுக்கொண்டு தொடர்ந்து கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ வளர அருள் வேண்டி இந்த திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவரும் எழுந்து நிற்போம்.